Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு கன்னி ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாற்றத்தால் கன்னி ராசி நேயர்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடுற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஸோ அப்படி என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத கன்னி ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு கன்னி ராசி நேயர்களுக்கு அதிகப்படியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால கன்னி ராசி நேயர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கன்னி ராசி நேயர்களுக்கு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு சூரியன் உங்களுடைய ராசியில ஆறாம் இடத்தில் இருக்கிறார். இதனால நீங்க இந்த காலகட்டத்தில் அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு அமோகமான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ அப்படி என்ன மாதிரியான அமோகமான பலன்கள் நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் கன்னி ராசி நேயர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். பண ரீதியாக எந்தவித கஷ்டமுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படாது. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை நீங்களே கண்கூடா பார்க்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு அம்சம் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்தில் வியாழ கிரகம் இருப்பதால் அனைத்து விதமான நல்ல பலன்களையும் கன்னி ராசி நேயர்கள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் கன்னி ராசி நேயர்களுக்கு ஒரு நிறைவான காலகட்டமா கண்டிப்பா அமையலாம். ஒன்பதாம் இடத்தில் இருந்து கொண்டு மூன்றாம் இடத்தை வியாழ கிரகன் வீற்றிருக்கிறார். குரு பார்க்கின்ற இடத்தில் வலிமை சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இதனால கன்னி ராசி நேயர்களுக்கு புத்திசாலித்தனம், கடுமையான உழைப்பு, நியாய தர்மத்தை கையில் வைத்து கொண்டு ஓடுகின்ற ஓட்டம், பொறுப்புகளை சுமப்பது போன்ற அனைத்து விஷயங்களிலும் புதிய உத்வேகத்தை பெறுவீர்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. அதாவது ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு குரு உங்களுடைய ராசியை பார்க்கிற காரணத்தினால் பலவிதமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இதனால கன்னி ராசி நேயர்களுக்கு பொறுப்புகள் மீறி உங்களுடைய வேலையை நிறைய எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகளுக்கு மேல் உங்களுக்கு வேலை சுமை கண்டிப்பா இந்த நேரத்தில் அதிகரிக்கும். பொறுப்புகள், வேலைகள், வேலை பளு இது அனைத்துமே உங்களுக்கு அதிகமாக ஏற்படுவதை நீங்க தவிர்க்கவே முடியாது.
என்னதான் இந்த மாதிரி வேலைகள் பொறுப்புகள் உங்களுக்கு வந்தாலும் நீங்க கடினமா நேர்மையா உழைத்தால் உங்களுக்கு நல்ல சலுகைகள் இதனால கிடைக்கலாம். இதனால உங்களுக்கு சில உயர்வுகள் கூட தேடி வரக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதே போல இந்த மாதிரி விஷயங்களில் நீங்க கவனமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த நாட்கள் இருக்கலாம். எந்த விஷயங்களா இருந்தாலும் கன்னி ராசினியர்கள் கோபப்படாமல் நிதானமாக இருப்பது நல்லதுங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய கோபத்தை குறைத்து கொண்டு நீங்க செயல்படும் போது கண்டிப்பா அதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல கன்னி ராசி நேயர்களுக்கு உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் இந்த காலகட்டத்தில் நீங்க பயப்படக்கூடிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அனைத்துமே சமாளித்து துணிச்சலுடன் செயல்படக்கூடிய ஒரு காலமா கன்னி ராசி நேயர்களுக்கு இருக்கலாம். உங்களுடைய ராசியை குரு பார்ப்பதால் நல்ல அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு காத்திருக்கு. பன்னெண்டாவது ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். பன்னெண்டாவது இடம் என்பது ஐயன சயன போக பாக்கியங்கள் உண்டாகும். இதனால பல வகையான யோகங்கள் உங்களுக்கு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது கெட்ட பெயர் வாங்குவது, நொடிந்து போவது, கஷ்டப்படுவது, தூக்கம் வராமல் தவிர்ப்பது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படலாம். ஒரு பக்கம் யோகங்கள் ஏற்பட்டாலும் இன்னொரு பக்கம் இந்த மாதிரி துன்பங்கள் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அனைத்துமே கன்னி ராசினியர்கள் சமாளித்து வரக்கூடிய ஒரு காரியம் உங்களுக்கு இருக்கலாம். குடும்பத்தில் என்னை யாருமே புரிந்து கொள்ள மாட்டீர்கள் அப்படின்ற எண்ணங்கள் உங்களுக்கு அடிக்கடி தோன்றலாம். இந்த மாதிரி எண்ணங்கள் அனைத்துமே கன்னி ராசி நேயர்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் கன்னி ராசி நேயர்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எதை பற்றியுமே யோசிக்காமல் கவலைப்படாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. இது எல்லாமே இந்த முப்பது நாட்களுக்கு மட்டுமே உங்களுக்கு இருக்க போகுது. ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்களில் நல்ல மாற்றங்களும் ஏற்படலாம். ஒரு பக்கம் கஷ்டம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கஷ்டத்தில் இருந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கலாம். பிள்ளைகள் சொல்வதை கேட்பதில்லை அப்படின்னு கவலையே படாதீங்க. அதே போல பெற்றோருடைய சொல்லுக்கு மதிப்புகள் கிடைக்காது. சில குடும்பத்தில் வேற்றுமைகள் வேறுபாடுகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே முரண்பாடுகள் ஏற்பட்டு நீங்களாம். குறிப்பாக கன்னி ராசி நேயர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் செல்லும் போது பல நன்மைகள் கிடைக்கலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்னாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தினால் கன்னி ராசி நேயர்களுக்கு விவசாயம், இயற்கை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு ஓரளவு லாபம் கிடைக்கலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் உங்களுக்கு கிடைப்பதில்லை அப்படின்ற எண்ணம் இருந்து கொண்டே இருக்கலாம். ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய வியாழ கிரகன் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் வெளியூர் வெளிநாடு பயணம் நல்ல பலனை உங்களுக்கு தரலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு சுற்றுலா செல்வது, வெளியூர் வெளிநாடு செல்வது, ஆன்மீக பயணம் செல்வது, இந்த மாதிரி யோகங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். ஒரு பக்கம் குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்ப்பது திடீர் திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். இதுவரை திருமணம் செய்ய மாட்டேன் என்று அடம்பிடித்த நேயர்களுக்கு கூட திருமணம் செய்து கொள்ள ஒப்புதல் கிடைக்கலாம். குதூகலமான பலன்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேலை பளு அதிகமாக இருக்கலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான நேரமா அமையலாம். சொந்த தொழில் செய்யக்கூடிய நேயர்களுக்கு பொறுப்புகள், கடின உழைப்பு, அதிக தூரம் பயணிக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். ஆறாம் இடத்தில் சனி இருப்பதால் மிக பெரிய உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கலாம். நோய், விபத்து, கடன், சட்டம், வழக்கு இந்த மாதிரி கெட்ட சம்பவங்களில் இருந்து கன்னி ராசி நேயர்கள் விடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பயணத்தால் மகிழ்ச்சி கிடைக்கலாம். தொழில் விருத்திகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏற்றுமதி இறக்குமதி செய்வீர்கள். பூமி சார்ந்த தொழில், கட்டுமான தொழில் செய்பவர்களுக்கு நிறைவான காலமா இருக்கலாம். ஏழாம் இடத்தில் ராகு இருப்பதால் அந்நிய தேசத்தில் வாழ்பவர்களுக்கு கொண்டாட்டமான காலமாக இருக்கலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதியில் வழிபாடு செய்வது உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தும். நல்லவை எவை கெட்டவை எவை என்பதை கண்டுணர்ந்து செயல்படுவதற்கான ஆற்றல் கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டாகலாம். சோ கன்னி ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா கன்னி ராசி நேயர்கள் வந்து இந்த நேரத்தில் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி மாற்றங்கள் அனைத்துமே நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த காலத்திற்கு ஏற்றவாறு நீங்க உங்க வாழ்க்கையை கண்டிப்பா வாழலாம். ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த நேரத்தில் கன்னி ராசி நேயர்கள் விநாயக பெருமானை வழிபடுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. தினசரி கன்னி ராசி நேயர்கள் விநாயக பெருமானை மனதார நினைத்து வழிபட்டு வந்தீங்கன்னா பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். தினசரி வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு நினைக்கின்ற நேயர்களுக்கு வாரத்தில் ஒரு முறை நீங்க வழிபாடு செய்யலாம். விநாயக பெருமானுக்கு நீங்க ஒரு தரிசனம் செய்து மனதார வழிபடும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே தீரலாம். அதே போல இதனால உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கூட கிடைக்கலாம். உங்க மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் இதனால தீரலாம். முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி தெய்வ வழிபாடு செய்வது, கோவில் குளங்களுக்கு செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு கன்னி ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு, இதனால அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
ஸோ கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் கன்னி ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.